மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர் தலைமையிலே புதிதாக பொறுப்பேற்ற இந்த அரசு கிட்டத்தட்ட 45 மாத காலங்களில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை பெருநகர சென்னைக்கு தன்னுடைய சிந்தையில் உதித்திட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதை அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த வகையிலே ஏரிகளை புனரமைத்து அந்த ஏரிகளை அழகுபடுத்தி அது காலையிலே உடற்பயிற்சிக்கு ஏற்ற வகையில் அமைத்து தருவதும், அதேபோல் பொழுதுபோக்கிற்காக அந்த இடங்களை பூங்காக்களைப் போல் வடிவமைத்து தருவதும், படிக்கின்ற குழந்தைகளுக்கும் கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கும் ஏற்ற வகையில் அந்த பூங்காக்களில் இருக்கைகள் ஏற்படுத்தி மின்விளக்கு வசதியோடு கட்டமைப்பு தருகின்ற பணிகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மேற்கொண்டதின் பயனாக கிட்டத்தட்ட 13 ஏரிகளை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் பணிகளை எடுத்துக்கொண்டு தற்போது அந்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த 13 ஏரிகளுக்குண்டான தொகை 250 கோடி ரூபாய் செலவில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதில் ஒரு பகுதிதான் இன்றைக்கு நாம் காலையிலே ஆய்வு செய்திருக்கின்ற கொளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த ஏரியாகும். இந்த ஏரியை அழகுபடுத்தி பெருமழை வெள்ள காலங்களில் அந்த ஏரிக்கு வருகின்ற தண்ணீரின் கொள்ளளவு அதிகரிக்கின்ற பொழுது அதை ரெட்டில்ஸ் பகுதி வாயிலாக தணிகாச்சலம் டிரெயினுக்கு கொண்டு செல்வதற்கு வடிகால்களை வடிவமைப்பது குறித்து இன்றைக்கு களத்திலே பெருநகரத்துடைய நம்முடைய வீட்டு வசதி வளர்ச்சித்துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய காகர்லா உஷா அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் இந்த தொகுதியினுடைய கண்காணிப்பு அலுவலர் அன்பிற்கினிய கணேசன் அவர்களும் எங்கள் துறையுடைய CEO போன்றவர்களும் பெருநகரத்துடைய மேயர் அவர்களும் இன்றைக்கு கள ஆய்வை செய்திருக்கின்றோம். இதில் கால்வாய் ஓரமாக இருக்கின்ற 81 வீடுகள் ஏற்கனவே கண்டறியப்பட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பே அனுமதி வழங்கியிருந்த நிலையில் அவர்களுக்கு மாற்று இடம் தந்த பிறகுதான் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஆணையிட்டிருந்தார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு எந்தவித கட்டணமும் இல்லாமல் மாற்று இடத்தை மூலகோத்திரம் பகுதியிலே ஒதுக்கீடு செய்து ராமதாஸ் நகர் பகுதியிலே அவர்களை அந்த இடத்திலிருந்து மறு குடியமர்வு செய்த பிறகு இந்த பகுதியையும் சுமார் 2 ஏக்கர் நிலப்பரப்புள்ள இந்த பகுதியையும் நடைபாதை, அதேபோல் பூங்கா போன்றவற்றை அமைத்து தண்ணீர் வழிகின்ற நீர்வழி தடத்தை ஏற்படுத்தி நிரந்தரமாக இந்த பகுதியிலே வெள்ளம் ஏற்படுகின்ற பொழுது ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை உருவாக்குவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு கள ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த பணிகள் அனைத்தும் ஒரு 6 மாதத்திற்குள் திட்டமிட்டு முடிப்பதற்குண்டான பணிகளை, நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.
இந்த மாதிரி 13 குளத்தை தூர்வாரி சீரமைக்கிறோம். இதில் நிறைய லாரிகள் மூலமாக கழிவுநீர் கலக்கிறது, இல்லை தொழில் நிறுவனங்கள் மருத்துவமனையோட கழிவுகள்லாம் கலக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை?
கழிவுநீர் கலக்கின்ற சூழ்நிலையில் இருக்கின்ற குளங்களுக்கு எஸ்டிபை ஏற்படுத்தப்படுகின்றன. அதாவது கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் தேவைப்படுகின்ற ஏரிகளிடத்தில் அந்த கட்டமைப்பை உருவாக்கி வருகின்றோம். உதாரணத்திற்கு ஆலந்தூர் ஏரியை கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு நானும் எங்கள் துறையினுடைய செயலாளரும் அந்த இடத்திற்கு சென்று ஆய்வு செய்தோம். அந்த ஏரியை பொறுத்தளவில் கழிவுநீர் கலக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதால் அங்கு ரீசைக்கிளிங் முறையில் எஸ்டிபிஐ ஒன்றை நிறுவுவதற்குண்டான ப்ரொபோசலை கன்சல்டன்ட் வாயிலாக தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். எல்லா வகையிலேயும் ஒரு ஏரியை உருவாக்குகின்ற பொழுது அந்த ஏரி மக்களுடைய பயன்பாட்டிற்கும் பெருமழை வெள்ளத்தின் போது பயன்படுகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்கும் உண்டான கட்டமைப்பை உருவாக்குவதுதான் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துடைய நோக்கம். அந்த வகையில் இந்த ஏரிகள் நாங்கள் முழுவதுமாக புனரமைத்த பிறகு கழிவுநீர் இதில் கலக்காத வண்ணம் எடுக்கப்படுகின்ற அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்வோம்.
எவ்வளோ சதவீதம் முடிஞ்சிருக்கு சார்? இந்த 13 ஏரியில் எவ்வளோ சதவீதம் முடிஞ்சிருக்கு? முழு
13 ஏரிகளில் கிட்டத்தட்ட 9 ஏரிகளுடைய பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நடந்து வருகின்றன. ஒரு குறிப்பிட்ட இந்த ஆலந்தூர் போன்ற ஏரிகளில் மறுகட்டமைப்பு, வருகின்ற கழிவுநீரை மறுசுழற்சி முறையில் செய்வதற்குண்டான இடம் தேர்வு நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த 13 ஏரிகளும் முடிந்த அளவிற்கு டிசம்பர் மாத இறுதிக்குள் ஒன்று பணிகள் நிறைவுற்றிருக்கும் அல்லது பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். அந்த வகையில்தான் திட்டமிடலை செய்து கொண்டிருக்கின்றோம்.